ஆனா இப்ப போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் இப்போ ஜல்லிக்கட்டு எப்படின்னு இருக்கு?
போன வருஷம் நான் போன வருஷம் பிரேஸ்க்குள்ளே வரலண்ணே. இந்த வருஷம் செகண்ட் வாங்கினது ரொம்ப மகிழ்ச்சி. காயம் ரொம்ப உடம்பு முழுக்க காயமாகி போச்சு. அதனால தானே கொஞ்சம் அப்படியே பிடிக்கல. மொ மொதல் பேஜில் பதினாறு மாடு பிடிச்சேன். முக்கியமாக என் நண்பன் விஷ்ணுக்காண்டி தான் பிடிச்சேன். நான் என் பிறந்த நாள் இன்னைக்கு வாங்கணும், கண்டிப்பாக வாங்கி ஆகணும்.
அவர் வந்திருக்காரா?
பிறந்தநாள்.
என் நண்பன்
இவனுக்கு பிறந்தநாள் கிஃப்டா நாலு வேலை வாங்கியிருக்கேன் மண்டையில.
இவனுக்காண்டி வாங்கினேன் இன்னைக்கு. முக்கியமாக ஃபர்ஸ்ட் வாங்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணா ஏறி முடியல.
கருவாய குமார் மாமா தற்கொலை படை.
நம்ம நண்பர்களை சப்போர்ட் பண்ணுறாங்க, வாங்க முடியும்.
ப்ரோ, இப்போ உங்களுக்காக வந்துட்டு உங்க நண்பர் வந்துட்டு இப்ப ஜெயிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அண்ணே முழுக்க முழுக்க பிடிச்சது ஊர் பேர் எல்லாத்துக்கும் வெளியே தெரியணும். அதுவும் ப- பசங்களுக்காண்டியே பிடிச்சானே இந்த பேர் தெரியணும். நாங்கள் எல்லாரும் பையங்க இல்லாட்டி யாருமே பிடிக்க முடியாது.
அஞ்சு வருஷமா ஜெயிச்சிருவோம்னே ஒண்ணுமே பேச மாட்டாங்க. அஞ்சு வருஷமா நாங்க வேலை கொடுத்துட்டே இருக்கோம்.
மொத்தமா மந்தையம்மன் சார்பாக கார்த்தி பிடிச்சிருக்கானே பையங்க.
எதுவும் சொல்றது இல்ல.
நாங்கள் ஐம்பது பேர் இருக்கோம் மந்தையம்மன் சார்பாக. எல்லாரும் இல்லாட்டி இந்த வெற்றி கிடையாது.
இன்னைக்கு உங்க நண்பன் பரிசு வாங்கினால நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்காண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்காண்டி வே எனக்காண்டி முடியலனாலும் வம்படியா பிடிச்சிருக்கானே. ரொம்ப காயம். என்ன என்னை பிடிக்கணும்னு பார்த்தேன், என்னால முடியல. எனக்கு பதிலாக வம்படியா பிடிச்சிருக்கேன்.
அடுத்த வருஷம் என் நண்பன் பிடிப்பேன். அடுத்த வருஷம் என் நண்பனை வாங்க வைப்பேன். நான் அஞ்சு வருஷத்துல நாலு வருஷம் வாங்கிட்டேன். அடுத்த வருஷம் உறுதியா என் நண்பனை ரெடி பண்ணி
ரெண்டு காரு ஒன்பது பைக் வாங்கியாச்சு. நீ நம்ம டீம்ல எல்லாத்தையும் நான் வளர்த்து விடுவாங்க.
ரெண்டு கார் வாங்கியாச்சு, பத்து பைக் வாங்கியாச்சு.
ஒன்பது பத்து பைக்கு
எங்களுக்கு பைக்கோ காரா வந்து எங்களுக்கு இல்லை. எங்க எங்க ஊர் பேரு எங்க டீம் பேர் வந்து மைக்கில் வந்துகிட்டே இருக்கணும்.
நீங்க நீங்க இறங்கிய நீங்க இறங்கிய சுற்றுல நீங்க தான் முதல் ஆளா இருந்தீங்க.
வந்துருச்சு. ஆமா ஆமா, கடைசியில காயம் பட்டுருச்சு.
அப்புறம் கடைசியில இந்த மாதிரி மாறிடுச்சு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, ஒரு வைராக்கியத்தை வந்து பிடிச்சேன். லாஸ்ட் பேஜ்ல வந்து காயம் பட்டுருச்சு.
அந்த நீங்க எத்தனாவது சுற்றுல இறங்குனீங்க? அப்ப உங்க நண்பர்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணாங்க?
மூணாவது பேஜ் இறங்கினோம்னே, தேர்டு பேஜ் தேர்டு பேஜ் இறங்கினா தேர்டு பேஜ்ல பதினாறு மாடு பிடிச்சேன்.
கடைசி
பதினாறு மாடு பிடிச்சதுன்னா ஒரு பீமுக்காண்டி தான் பிடிச்சான். இன்னைக்கு இவனோட பிறந்த நாள் முக்கியமா இவனுக்காண்டி இவனுக்காண்டி தானே, இவனுக்காண்டி எங்க டீம் சா எங்க டீமுக்கு எங்க ஊருக்காண்டி தானே பிடிச்சான். ஊர் நல்லா சப்போர்ட் பண்ணாலே பிடிச்சான்.
நண்பர்கள் அந்த மூணாவது சுற்றுல நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. கடைசி சுற்றுக்கு உங்க சப்போர்ட் பண்றதுக்கு நண்பர்கள் இல்லாதனால வந்து கொஞ்சம் சிரமப்பட்டீங்க.
எல்லா மாடும் அவனே பிடிச்சனால இவங்க பிடிக்காம விட்டாங்க.
அதை சொல்லுங்க.
எல்லா மாடுமே நான் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கல. நான் எத்தனை மாடு பிடிச்சா என் நண்பர்களுக்கும் எங்க மாமா எங்க அண்ணன் எல்லாத்தையும் சமர்ப்பணம்னே.
மூணாவது சுற்றுல நீங்க அனைத்து மாடும் பிடிக்கிறதுக்கு உங்க நண்பர்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க உங்களுக்கு.
என் அன்பை சப்போர்ட் இல்லைன்னா இன்னைக்கு பிடிச்சிருக்க முடியாது.
அந்த கடைசி சுற்றுல உங்களுக்கு நண்பர்கள் சப்போர்ட் இல்லாதனால கொஞ்சம் சிரமம்.
ஆமாண்ணே, காயம் விழுந்துருச்சுனே. கூட வந்த பசங்களுக்கு ஃபுல்லாக காயம், எனக்கு காயம். ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேத்துக்கு காயம் விழுந்துருச்சுனே. அதனால தானே கடைசி சுற்று பிடிக்க முடியல. இல்லாட்டி நான் பிடிச்சிருக்கேன். அதே பைக்கு கார் வந்து எங்களுக்கு ஆசை கிடையாது. ரெண்டு கார் வாங்கிட்டேன், பத்து பைக் வாங்கிட்டேன், பத்து பைக் வாங்கிட்டேன்.
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
எங்க ஊருக்காண்டி எங்க டீமுக்காண்டி அவனி மந்தையம்மன் குழு இந்த ஊருக்காண்டி மட்டும்தானே நீ பிடிக்கணும் இந்த இடத்துல நினைச்சான், மட்டுமே பிடிச்சான்.
இல்ல, இப்ப உங்க ஊர்ல உலக புகழ் பெற்றது ஜல்லிக்கட்டு முதல் போட்டி Madurai மாவட்டத்தில் நடக்குது. அதுல நீங்க ஒரு உள்ளூர்காரா ஜெயிச்சிருக்கீங்க. அது எவ்வளவு ஒரு சந்தோஷமா பாக்குறீங்க?
உள்ளூர் இல்லைனாலும் சரி பிடிப்போம்னே. போன வருஷம் அலாண்டூர்ல இறங்கினா அலாண்டூர்ல வெளியேற்றிட்டாங்க வச்சுட்டாங்க. அடுத்த வருஷம் அலாண்டூர்ல பிடிப்போம். இந்த அடுத்த வருஷம் அவனியாரத்துல என் நண்பர் இவன் இல்லை அஜய் யாராச்சும் ஏற்றுவோம்னே வந்து வாங்குவாங்க, நீ வாங்குவாங்க ரெண்டு பேர்த்துல யாராச்சும்.
எனக்கு உண்மையிலே Madurai தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் என் அன்பு அண்ணன் விமலனு, Madurai நலத்திட்ட நாயகன் சேடப்பட்டி மணிமாறன் அவர்களுடைய உதவிகளோட கள்ளிக்குடி மதனனும் கரன்பட்டி வெற்றி அண்ணனும் அவங்க தலைமையில் எனக்கு கிடைத்த வெற்றி தான். எனக்கு நான் டோக்கன்லாம் எதிர்பார்க்கல. நான் கெஞ்சி ஏதோ எவ்வளவோ கஷ்டப்பட்டேன் இந்த டோக்கனுக்காண்டி. ஆனால் என் நண்பங்க அவுப்பேன் நினச்சி பார்க்கல. எனக்கு என்னென்ன ஆசைனா, ஒரு காலத்தில் கை டோக்கன் வாங்கினோம். ஆனால் இன்னைக்கு டோக்கன் வந்து அவுத்து நான் உண்மையிலே நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்த சந்திச்சை இன்னைக்கு பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் இப்படி தான் இருந்தேன் நான். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்குறேங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரே ஒரு ஐயா டிஎஸ்பி என்னை கூட்டு முத்தம் கொடுத்தாரு. அண்ணன் அண்ணன் ஜிஆர் கார்த்தி அண்ணன் இருந்தார், அவர் ஆசைப்பட்டார். பிஆர் ஐயா ஆசைப்பட்டார். எல்லாம் அவனியாத்துக்கு எனக்கு என்ன என்ன ஐயா என்ன சொல்றதுன்னு படபடன்னு வருது, என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலே என்ன என்னை பொறுத்தவரைக்கும் என் மாப்பிள்ளை அஜித்து, என் தம்பி ஆதிகேசு, ஆதிகேசே எனக்கு எல்லாமே பாவம் எல்லாமே. இன்னைக்கு ஐயா ரைட்டு, விவசாயத்தை கிடைச்ச வைப்புக்கு விவசாயம் தான், வேற என்ன நமக்கு தேவை? எனக்கு விவசாயம் தான் பெருசுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்க அப்பா அம்மா வந்து
இப்ப இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த தருணம் இந்த டிராக்டர் ஜெயிச்சு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆ என்னையா உனக்கு எப்படியா தரணும்? அண்ணன் ஜெயிச்சா நீ ஜெயிச்ச மாதிரி தானே. ஆ என் நண்பன் முத்துக்கருப்பு, வேற யார சொல்லணும்? என் நண்பன் முறிய ஓசி. இந்த மாடு எங்க இருக்குன்னா, இன்னைக்கு விளையாண்ட மாடு எங்க இருக்குன்னா காஞ்சிபுரம் வெள்ளச்சாமி கடமாடு, அங்க இருந்து வளர்ந்த மாடுதான் இது. ரொம்ப சந்தோஷம். நான் என்ன பண்றது ஐயா, எங்க எங்கிட்ட பேசுறேன் ஒண்ணும் தெரியலைங்க. ரொம்ப சந்தோஷமியா.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.